மறைமலை நகர் வீற்றிருக்கும் நமிநாதனே, மறைமலை நகர் வீற்றிருக்கும் நமிநாதனே, உனை வணங்குகிறேன் சிரம் தாழ்த்தி, உனை வணங்குகிறேன் சிரம் தாழ்த்தி. நீ அமர்ந்திருக்கும் ஆலயமோ சிறிது, ஆனால் உனது கருணையோ மிகவும் பெரிது, ஆனால் உனது கருணையோ மிகவும் பெரிது. அழகிய வடிவான நமிநாதனே, நமிநாதனே, உனது ஆலயம் பெரிதாக வேண்டும். அழகிய வடிவான நமிநாதனே, உனது ஆலயம் பெரிதாக வேண்டும். தினமும் பக்தர்கள் கூட்டம் அங்கு அலைமோத வேண்டும், அங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோத வேண்டும். நினைப்பதெல்லாம் நிறைவேற வேண்டும், நினைப்பதெல்லாம் நிறைவேற வேண்டும். நித்தம் நடக்கும் உன் திருமேனி பூஜைகள் அலங்காரமும் கண்டு நாங்கள் மகிழ வேண்டும். நித்தம் நடக்கும் உன் திருமேனி பூஜைகள் அலங்காரமும் கண்டு நாங்கள் மகிழ வேண்டும். இரு மனங்கள் ஒன்று சேர, இரு மனங்கள் ஒன்று சேர உனதருள் கிடைக்க வேண்டும், உனதருள் கிடைக்க வேண்டும். உன் பாதம் தினம் தொழ அருள் புரிய வேண்டும். நமிநாதனே, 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 நீடூழி வாழ வரம் தந்தருள வேண்டும். நீடூழி வாழ வரம் தந்தருள வேண்டும். நமிநாதனே, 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 உனை போற்றுகிறேன் நமிநாதனே. மறைமலை நகர் வீற்றிருக்கும் நமிநாதனே, நமிநாதனே, நமிநாதனே.
அருகனை போல் தெய்வம் இந்த அவனியில் இல்ல, அவர் அடி வணங்கி துதிப்பவர்க்கு அல்லலே இல்ல. நாபிராஜன் மகனாக அவதரித்தாரே, இந்த நாட்டு மக்கள் நலமெண்ணி அறமுறைத்தாரே. பாபம் நீங்க பலகாலம் தவமும் செய்தாரே, இப்பார்புகழில் பரமன் என பெயர் படைத்தாரே. அருகனை போல் தெய்வம் இந்த அவனியில் இல்ல, அவர் அடி வணங்கி துதிப்பவர்க்கு அல்லலே இல்ல. காமதேனு கற்பகங்கள் மறைந்ததினாலே, மக்கள் கண்ட வாழ்வு அனைத்தையுமே இழந்ததினாலே, நேமமுடன் அவர் பாதம் பணிந்ததினாலே, நல்ல நேர்வழியை நமக்குரைத்த பான்மையினாலே. அருகனை போல் தெய்வம் இந்த அவனியில் இல்ல, அவர் அடி வணங்கி துதிப்பவர்க்கு அல்லலே இல்ல. ஆறு தொழில்கள் அகிலமுமே அறிய வைத்தாரே, நன்றாய் அற உரைகள் திறமுடனே தெளிய வைத்தாரே. கூறுமடியார்கள் துயர் தீர்த்து வைத்தாரே, நம் குவலயத்தோர் எண்ணெழுத்தை எழுத வைத்தாரே.
பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ மல்லி வர்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத இத்தேன மந்திரேண நவகிரக சாந்தியார்த்தம் கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரஷினாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யமூர்த்திகே நமக. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப விநாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வரோகோபச விநாசனாய அபவிருத்தி விநாசனாய சர்வ பரகத்ர சூத்ரபுத்திர நாசனாய சர்வ சாமடாம விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரகாஸ்ய மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திம் குருகுரும் துஷ்டிம் குருகுரும் புஷ்டிம் குருகுரும் பட் ஸ்வாஹம். தமிழ்நாடு மறைமலை நகர் சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகர் குடும்பவர்க்கஸ்ய மற்றும் சக்கரவர்த்தி குடும்பவர்க்கஸ்ய சாந்திதாரம் கரோமி ஸ்வாகாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜென்னேந்திர சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய புரஷ ராஷ கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
மண்டல புஷ்பகை சரசுதீப ஸ்தூபவலாரகை தவள மங்கள கானரவாகுலே தினகிரகே தினநாத மகம் அது. ஓம் ரீம் க்ளீம் ரீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத் தீர்த்தங்கராய மல்லிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா மகார்க்யம் நிருபாமிதே ஸ்வாக.
மல்லிநாத பகவானுக்கு ஜெய். போல் மல்லிநாத பகவானுக்கு ஜெய். போல் மல்லிநாத பகவானுக்கு.
நஞ்ஞானம் ஏந்திய மந்திக்க புங்கவா கடல் பணிந்தோம். நிர்மலாயமாக மூர்த்தி நேய மீக்க முனிவரா ஒருவராலும் உணர்வில்லாத ஒப்பிலா குணகராம் திருவராத மூர்த்தியே திகம்பரா சதுர்முகா அரிய பாபு மங்களங்கள் அடைய ஐக்கியம் வைக்கிறோம். ஓம் ரீம் ஸ்ரீம் ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய அனர்த்த பிரதாயக திவ்யர்கம் நிருபாமதி ஸ்வாகாம். ஸ்ரீ ரிஷப சுவாமி தினசகஸ்ர நாம ஸ்தோத்திரம். முதல் ஸ்வரம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் ஸ்ரீமதே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் சுயம்புவே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் ரிஷபாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் சம்பவாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் சம்பவே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் ஆத்மபவே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் சுயம்பு பிரபாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் பிரபவே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் போக்திரே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வவே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் அபுனபவாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வாத்மனே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வலேகாசாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வதோஷ நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் அக்ஷராய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வவிதே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வவித்யாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வநோய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் அனஸ்வராய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வ விஸ்வனே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விபவவே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் தாத்ரே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வேசாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வலோசானாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வவியாபினே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விதயே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் வேதசே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் சாஸ்வதாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வதோமுகாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வகர்மணே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் ஜெகசிரேஷ்டாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வமூர்த்தய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் ஜினேஸ்வராய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வத்ருஷே நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வபூதேசாய நமகாம். ஓம் ஹ்ரீம் மார்க்கம் விஸ்வஜோய தேசே நமகாம். ஒரு அர்க்கியம் கொடுத்தலாம். ஸ்லோகம் முடிச்ச உடனே கொடுங்க. வச்சிர வனனாய் நிலமாண்டு வான்னியரால் விழுந்து கண்டு துச்சில் வாழ்வை துறந்தேகி தூகடி ரகமேந்திரனாகி உச்சித சித்திரை வளர்பிறையின் உருபிர தலமேல் பிரஜாபதிக்கே நிச்சய கருவினில் தோன்றி வளர் நிர்மலன் மல்லியை வாழ்த்துவோமே. ஓம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் பரம் பிரம்மனே பரமஞான கடலே அனந்த ஞான வீரியனே பஞ்சானுதார அபராஜித விமானத்தில் அகமேந்திர தேவனாய் இருந்து தீர்த்தங்கர நாம நல்வினையால் சித்திரை திங்கள் வளர்பிறை முதல் நாள் அன்னை பிரஜாபதி தேவியின் திருவயிற்றில் கருவாக வந்துதித்த கர்ப்பாவதார கல்யாண நாயகனே ஸ்ரீ மல்லி தீர்த்தங்கரரே, சருவினைகளும் சடுதியில் நீங்க சாஸ்வத முக்தியை சார்ந்திட என்று அர்க்கியம் அதனை திருமுன் வைக்கிறோம். எல்லாரும் அர்க்கியம் வச்சு. ஆதி முதல் பகவான் அம்புயர் தேர்பகாம் ஜோதிவான சுகபதம் ஏறியவாம் நாபியின் புத்திரனே நல்லறம் சொன்னவனே அவதாம் பிறவியல்லல் ஒழித்தவனே பூதேவின் நன்மகனே மங்களம் ஈபவனே புருவம் விரித்தவனே சுந்தர மாணவனே எழுத்தறிவு வித்தவனே என்னறிவு வித்தகனே அழித்திடும் தீவினைகள் அற்றிட நோற்றவனே அறுத்தொழில் கொண்டவனே ஆரிடர் செற்றவனே இருவினை ஓடிடவே ஓரறம் விண்டவனே இடையில் காட்சியென கதிகள் தொலைத்தவனே உடையணி யாதவனே ஒரு தனி யானவனே என் குணமும் கொண்டவனே இறைப்பதம் உற்றவனே உன் குணமும் யாமடைய உள்ளம் கனிந்தவனே.
ஜெய ஜெயா ஜெய ஜெயா ஜெய ஜெயா ஜெய ஜெயா
ஓம் ரீம் ஸ்ரீம் ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்ய ஜெயமாலா ஆர்கியம் நிர்பாமதி. அடுத்தது இப்போ மல்லி தீர்த்தம். கும்பராஜ புத்திரனே ஜெய் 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 மல்லி, கோதிலாத சுத்தனே ஜெய் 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 மல்லி, கும்பருக்கும் அதிபனே ஜெய் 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 மல்லி, உனையடைந்தோம் சரணமே ஜெய் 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 மல்லி, ஈடில்லாத மிதிலையில் ஜெய் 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 மல்லி, இன்பமே தோன்றினை ஜெய் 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 மல்லி, வீடளிக்க வேண்டினோம் ஜெய் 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 மல்லி, வினையழிக்க நின்றனம் ஜெய் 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 மல்லி, இச்சவாகு திலகனே ஜெய் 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 மல்லி, ஈடிலாத சுகிர்தனே ஜெய் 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 மல்லி, பட்சமோடு சேர்ந்தனம் ஜெய் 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 மல்லி, மாமலர்கள் சூட்டினோம் ஜெய் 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 மல்லி, மோகம் என்னும் மல்லனை ஜெய் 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 மல்லி, துணிவு கொண்டழித்தனை ஜெய் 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 மல்லி, போகமுற்றும் நீக்கினை ஜெய் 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 மல்லி, புனித தவம் நோற்றனை ஜெய் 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 மல்லி, பொன்னிறத்து மேனியா ஜெய் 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 மல்லி, பூர்ண கும்ப லாஞ்சனா ஜெய் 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 மல்லி, விண்ணலக்கம் கிரிமிசை ஜெய் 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 மல்லி, வினையளிக்க நோற்றவா ஜெய் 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 மல்லி. ஓம் ரீம் ஸ்ரீ மல்லி தீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்ய ஜெயமாலார்க்யம் நிருபாமதி ஸ்வாகா. திக்குட ஆட திகம்பர முனியே தேவர்கள் அணிந்திடும் சூளாமணியே, மூக்குட நிழல் அமைந்திடும் நமியே மூவாகரமொழி திருவருள்கணியே, மிதிலாபுரி அரசராகிய விஜயன் மேன்மையின் மகனாய் வந்தவனியே, நிதியாம் நல்லறம் காட்டின நீயே நிமல குணகுன்றாயின நீயே, வானவர் இருவர் வந்து மொழிந்த வார்த்தையின் முற்பவம் சரிதமுணர்ந்தே, தானவர் ஏந்திட வாழ்வு துறந்தே தவமாம் நன்னிலை பூண்டவனியே. பரிவர்த்தனைகள் யாவும் தெரிந்தே பவம் என்னும் காட்டை எரித்தவனியே. கரிகண்ட மதமாம் வினைகள் அவத்தே அம்பதம் செல்ல அறிவித்த நீயே. கார்த்திகள் நான்கும் கடையரணோற்றை கைவல்ல ஞானம் பெற்றவனியே. சோதியொலி சமசரண மேவி சுரநர போற்ற மொழிந்தவனியே. பத்தொடு எழுவர் கணதர போற்று பக்குவை உரைமொழி பருதியும் நீயே. நந்திய பாகம் வித்தொடு ஏக நல்லவர் தொழுவருள் நாயக நீயே. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ நமி தீர்த்தங்கர பிரமஜன தேவாய திவ்ய ஜெயமலார்கியம் நிருபாமதி ஸ்வாகா.
மங்களமணி மங்களமணி மங்களமணியே, மங்களமணி மங்களமணி மங்களமணியே. விஷப அஜித சம்பவ அபிநந்தன ஜினக்கே, சுமதி பத்ம பிரப சுபாஸ்வநாதருக்கே, சந்திரபிரப புஷ்பதந்த சிதலநாதருக்கே, ஸ்ரேயாம்ச வாசுபூஜ விமலநாதருக்கே, அனந்தநாத தர்மநாத சாந்திநாதருக்கே, குந்துநாத அரணாத மல்லிநாதருக்கே, முனுசூர்வதனமிநாதர் நேமிநாதருக்கே, பாசநாத ஸ்ரீவர்த்தமான மகாவீரநாதருக்கே. விஷப அஜித சம்பவ அபிநந்தன ஜினக்கே, சுமதி பத்ம பிரப சுபாஸ்வநாதருக்கே, சந்திரபிரப புஷ்பதந்த சீதலநாதருக்கே, ஸ்ரேயாம்ச வாசுபூஜ விமலநாதருக்கே, அனந்தநாத தர்மநாத சாந்திநாதருக்கே, குந்துநாத அரணாத மல்லிநாதருக்கே, முனுசூர்வத நமிநாத நேமிநாதருக்கே, வாசநாத ஸ்ரீவர்த்தமான மகாவீரநாதருக்கே. மங்களமணி மங்களமணி மங்களமணியே, மங்களமணி மங்களமணி மங்களமணியே, ஜெயமங்களம் ஜெயமங்களம் ஜெயமங்களம்.
ஜினவாணி அம்மனுக்கு தீபாரதி, சாமுண்டி யட்சிக்கும் தீபாரதி, ஜோலாமாலி அம்மனுக்கு தீபாரதி, விஜயப்பிரபயட்சருக்கும் தீபாரதி, தரணேந்திர யட்சருக்கு தீபாரதி, பத்மாவதி தேவிக்கு தீபாரதி, ஜெயமந்தோறும் கஷேத்திரவாளருக்கு தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. ஜெய் போல் ஆதிநாத் பகவானுக்கு ஜெய், போல் நமிநாத் பகவானுக்கு ஜெய், போல் மல்லிநாத் பகவானுக்கு.
பஞ்சமேஸ்வர்ணம் பாவனம் பாவவிநாசனம் விஜய ஜெயித்த வை ஜெயித்த அபராஜித சர்வாத சித்திக்கு மேலே பன்னெண்டு யோசனை உயரமும் தென்பரடி கிழக்கு மேற்கு ஒரு பேர் அகலமும் தெற்கு வடக்கு ஏழு பேர் அகலமும் ஆகிய அஷ்டம பிரதீபமாகும். அதனுள் எட்டு யோசனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்சம் விசாலமாக்கிய சித்த சீலையில் நூத்தி எழுபது தர்மகண்டத்தில் உண்டான jain வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கைக்கொண்டு தவ பிரபாவத்தால் கர்ணங்கள் செய்து மோட்சத்தை அடைந்த உத்கிருஷ்ட அவதார சித்தர் மத்தியமவாச நானா பிரகாரங்களாகும். இப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வரிகளுக்கு அனந்த அனந்தவர வந்து சுவாமி நமோஸ் நமோஸ் நமோஸ்தே. ஓம் திரிகால திரிலோக பவ்ய ஜனமத தாசு சதி தீர்த்தங்கர தேவபியோ நமோ நமகாம். நந்தீஸ்வர பஞ்சமேரு சதி சாவர அக்கிருத்திம சைத்தாலய ஜனபிம்பிய பரத பாகுபலி பவ்ய ஜன அஸ்தாவில்பத தசலட்சண தசதர்மமாய ஷோடச பாவகரணாய மகாதிஷ்யபியோ ஜனகுண சம்பந்த முக்திபத காரண ஸ்வரூபமாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி பஞ்சாஸ்திகாய சத்ரவிய நவபதாசிய திரிய சாதனாய சர்வதோஷ பிராஜிபோ நமோ நமக. அனந்த ஞானாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகதி கர்மகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்பேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜெந்தகிரி கஜவந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தசேத்திர சிதவர கூட சித்த சமூக கணதிருவிளைய சமுகாய் வென்றும் எட்டு கோடியே தொ எட்டு கோடியே எண்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்று அக்கிருத்திம சைத்தியாலங்களுக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு ஜனபிம்பங்களுக்கும் இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் தரித்த சப்தரித்த சம்பன மன்னர்களுமான கனதராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரங்காம திருத்த மகாமுனிகளுக்கும் திரியோதசி கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வசம்பந்தங்களுக்கும் நித்தியம் திருசந்தியா காலங்களேகே திரிபிருஷ்ணம் பலம் வந்து சுவாமி நமோஸ் நமோஸ் நமோஸ்தே. ஆப்த அகம குருச்சத்ராணோ பஞ்சகுருப்பியோ நமோ நமகா சித்த குருப்பியோ நமோ நமகா ஜனச்சனாச்சாருக்கு நமோஸ் நமஸ்தே. குந்தகுந்தாச்சாரியருக்கு நமோஸ் நமஸ்தே. குணபத்ர ஆச்சாரியருக்கு நமோஸ் நமஸ்தே. சகலகீர்த்தி ஆச்சாரியருக்கு நமோஸ் நமஸ்தே. ஜினாய நமகா ஜினவராய நமகா. அஷ்டகர்மங்களை கெடுத்த அனந்த நாணத்தை பெற்ற அருக பரமேஸ்வரிகளுக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் பஞ்ச பரமேஸ்வரிகளுக்கும் சுவாமி நமோஸ் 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 நமோஸ்து. ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரஷினாம் கேசதோஷ கல்விஷாய திவ்யமூர்த்தியே நமகா. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப விநாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வசாமட விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரக அஸ்ய மம சர்வதேசஸ்ய சர்வசித்திம் புத்திம் குரு குரும் பட் ஸ்வாஹா. மங்களம் பகவான் வீரோ மங்களம் மங்களம் கௌதமோகினி குந்த குந்தாச்சார jain தர்மோஸ்து மங்களம். கைலாசே ரிஷபஸ்ய நிபதி மகாவீரஸ்ய பாபாபுரே சம்பாயம் வசுபூஜ சர்ஜனபதே சமேத சைலேகதாம் சேஷானாம் அபிகுர் jain தகதி சிகரே நேமிஸ் அசையார்க்குதோ நிர்வாண முனிய புத்தகவா குர்பந்துமே மங்களம். மறைமலை நகரில் வீற்றிருக்கும் நமிநாத பகவானுக்கும் மற்றும் சாசன தேவியர்களுக்கும் கஷேத்திரபாலருக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ஜினாட்சிய பூஜை தந்து மாயாதேவ பரிபூர்ணமாற்றுதே.